தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்றாலே அவருடைய சமூக சேவை தான் முதலிலே நினைவுக்கு வரும். நேற்றுடன் பதினோரு மா மாதங்களாகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினோரு மாதங்களில் கிட்டத்தட்ட பதினோரு மருத்துவ முகாம்கள் நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவ முகாம் மட்டுமல்ல, அவர்கள் இரத்த தான முகாம்கள் நடத்தும் பொழுது அவர்கள் முஸ்லிம்களுக்காக மட்டுமல்ல, எழுபது சதவீதம் கிட்டத்தட்ட மேல் இந்துக்கள் தான் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதுபோல வெளிநாட்டில் இறந்த, சவுதியில் இறந்த உடலை கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே இந்தியா கொண்டு வருவதற்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். அதுபோல ஒரு வடநாட்டு பெண் இங்கே ராமேஸ்வரத்தில் இருந்த பொழுது ஒரு இந்து பெண் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நம்ம ஆம்புலன்ஸ்ல கொண்டு இறக்கி விட்டுருக்காங்க. இது போல பல உதவிகள் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, வயநாட்டில் வெள்ளம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது நம்முடைய நண்பர்கள் அங்கு சென்று பல உதவிகள் செய்திருக்கிறார்கள். அதுபோல தூத்துக்குடியில வெள்ளம் வந்தபோது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் நலத்திட்டங்கள் எல்லாம் செய்து பல சேவைகளை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் அதிகமாக விளம்பரங்கள் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமையாகும். பொதுவா ராமநாதபுரத்துல பல இது சொல்லுவாங்க, இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது தமுமுக. எப்போ இருந்தாலும் நண்பர் சலீமுல்லா கான் என்னிடம் உடனடியாக தொடர்பு கொள்வாரு. நானும் அவரிடம் தொடர்பு கொண்டு எங்கெங்கு பிரச்சனை வருதோ அதையெல்லாம் சுமூகமாக தீர்த்து வைப்பதற்கு நம்முடைய தமுமுகவும் சரி நாங்களும் சரி அவரிடம் ஒழுங்காக இருந்து அதை முறைப்படி எந்த எந்த பிரச்சனையும் அது மேல மேற்கொண்டு வளர்ந்து விடாத அளவிற்கு அதை தீர்த்து வைத்திருக்கிறோம். அந்த அளவில மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக தமிழ் தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது.
وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا.